எல்லாரும் ஹார்ட் எப்படி இருக்கணும், ஹார்ட் எப்படி வச்சுக்கணும், ஹெல்த் எப்படி வச்சுக்கணும்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சார் சொன்ன மாதிரி ஹார்ட் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம உடம்புல எந்த ஸ்பாட்ஸ் போனாலும் எப்படி வேணாலும் சரி பண்ணிக்கலாம். அதாவது ஹார்ட் சரியா இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அவர் சொன்ன மாதிரி எங்கே வேணாலும் நின்றுடலாம். நிற்கும்போது நம்மளுடைய லைஃப் அதோட போயிடும். அதனால் ஹார்ட் மட்டும் நம்ம சரியாக வச்சுக்கணும்னா மற்றது எந்த நோய் வந்தாலும் அதுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு எல்லா ஹாஸ்பிட்டலும் இப்போ வந்திருக்கு. இருக்கிறதுல உண்மையாக சொல்லணும்னா காவேரி மருத்துவமனை நமக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி ஓசூரில். அந்த அளவுக்கு அவங்களுடைய சேவை நல்லா இருக்குது. இப்போ கூட நம்மளுடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வரும்போது இன்னும் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு ஒப்பந்தம் போட்டாங்க. பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க. எங்களுடைய வாழ்த்துக்கள் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி இன்னைக்கு நம்மளுடைய ஃபுட்டு தான் ரொம்ப முக்கியம். நம்ம எங்கே போனாலும் இப்போ பீஸா எங்கே இருக்குது, பர்கர் எங்கே இருக்குது, கேஎஃப்சி எங்கே இருக்குன்னு தேடுறோம். தயவு செஞ்சு அது ரொம்ப நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப கெடுதல். வீட்டில் உணவு சாப்பிட்றது தான் ரொம்ப முக்கியம். நாங்கெல்லாம் ஒரு காலத்தில் சாப்பிட்டு இப்போ அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் எங்கேயும் சாப்பிட மாட்டோம். கல்யாணத்துக்கு போனால் கூட அவாய்ட் பண்ணிட்டு போய் வீட்டில் சாப்பிடுவோம். அதனால் ஃபுட்டு கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். அப்புறம் நல்லா தூங்கணும். அட்லீஸ்ட் ஒரு 7லேருந்து 8 ஹவர்ஸ் வந்து நம்ம கம்பல்சரி தூங்கணும். அப்போ தான் நமக்கு வந்து மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எப்போ நமக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாகுதோ அப்போ தான் நம்மளுடைய ஹார்ட்டுக்கும் ரொம்ப அதிகமான இது ப்ரெஷர் வருது. வரும்போது தான் அது எல்லா நமக்கு வந்து நோய்கள் எல்லாம் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று உணவு, ரெண்டாவது நல்லா தூக்கம். இந்த ரெண்டு நம்ம சரியாக வச்சுக்கணும்னா கண்டிப்பாக நம்மளுடைய லைஃப் வந்து நல்லா இருக்கும். எந்த நோய் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து குறைவாக இருக்குது. ஆகவே இன்றைக்கி வந்து உலக இதய நாள் வந்து சிறப்பாக காவேரி மருத்துவமனை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எல்லா இடத்துலையும் செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். பெங்களூரில் கூட செஞ்சுருக்காருன்னு நம்ம மாதேஸ்வரன் சொன்னார். அப்படி இங்கே கூட கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே எல்லாம் சேர்ந்துருக்குங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் இந்த நாளில் அனைவரும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த நோயும் வராமல் இருக்க வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.